குட் மார்னிங் ஒன்றென்றால் லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜி ரிகார்டிங் டாக்ட்ரைன் ஆஃப் பேரண்ட்ஸ் பெட்ரியா அண்ட் டாக்டரைன் ஆஃப் ஸ்டேட்டிஸ் நம்மளோட இந்தியாவோடய அரசியல் சாசனத்தை மடையக்கூடிய உச்ச உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் அதோடய ஜட்ஜ்மெண்ட் சைட்டேஷன்ஸில் அதிகமாக பார்க்கக்கூடிய வார்த்தைகள் பேரண்ட்ஸ் பெட்ரியா பிஏஆர்ஏஎன்எஸ் a பேரண்ட்ஸ் பெட்ரியாவும் -E ஸ்டர் டெசிஸ் எஸ்டே எஸ்டிஏஆர்இ ஆகி டிஇசிஐஎஸ்ஐஎஸ் ஸ்டேர்டெசிஸ் இது ரெண்டை பற்றியும் ஒரு இன்ட்ரட்ஷன் வந்து பார்த்துருக்கோம் டாக்ட்ரெயின் ஆஃப் பேரண்ட்ஸ் பெட்ரியானா என்னென்னா த எக்ஸ்பிரசன் பேரண்ட்ஸ் பேட்ரியா அப்பியர்ஸ் இன் வால்யூம் தேர்ட்டி ஒன் பேஜ் நைன்டி நைன் ஆஃப் த வேர்ட்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் இன் அமெரிக்கன் லா பை லாரன்ஸ் பி 1978 edition at paragraph 324. It is stated that in its capacity as proprietor, a state may satisfy the requirement of injury to its own interest by an assertion of harm to the state as such. It was further stated that the state may sue for wrongs suffered by it and also for public institutions. in its quasi-sovereign capacity, the state has an interest um, independent of and begin the title of citizens in all the earth and the air within its domain. it was emphasized that as parents, patria, on behalf of um, the citizens, their state's capacity as parents, patria, is um, it was emphasized that as parents' patria on behalf of the citizens, where state's capacity as parents' patria is not located by the federal structure, the protection of the general health, comfort and welfare of state inhabitants have been held to give the state itself a yeah, sufficient interest this doctrine was upheld in india charanlal saghu versus uh, union of india ar 1990 supreme court um, page 1480 para 63 while upholding the validity of Bobal case disaster processing of claims act 1985 um, india ஜூரிஸ் ஸ்பூடென்ட்ஸில் டாக்டர் ஆஃப் பேரண்ட்ஸ் பெற்றியான்றது ஒரு முக்கியமான கொள்கை இந்தியாவில் வந்து இந்த போபால் கேஸ் டிசாஸ்டர் ப்ராசஸிங் கிளைம்ஸ் ஆக்ட் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் கொண்டு வரது காரணமாக இந்த சரண்லால் சாஹு வர்சஸ் யூனியன் ஆஃப் இந்தியா நைன்டீன் நைன்ட்டி இல்லை என்ன டெஃபினேஷன் இன்க்ரீடியு சொன்னாங்கன்னா அரசு அதனோட குடிமக்களுக்காக ஜெனரல் ஹெல்த் கம்ஃபர்ட் அண்ட் வெல்ஃபேர் ஆஃப் த ஸ்டேட் இன்ஹேபிடன்ஸ் அந்த நாட்டில் இருக்க குடிமக்களோட நலனுக்காக அரசே வந்து ஒரு தாய் தந்தை ஸ்தானம்னு சொல்கிறோம்ல அந்த ஸ்தானத்தில் நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்காக அதோட ரோல் தாய் தந்தை ஸ்தானத்தை வைக்கிறாங்க இதை பற்றிய வார்த்தை இருக்கிறது வந்து அமெரிக்கன் கான்ஸ்டியூஷனில் லாரன்ஸ் பி ட்ரைப் எழுதின நைன்டீன் செவன்டி எயிட் புத்தகம் அதில் வால்யூம் தேர்ட்டி ஒன் பேஜ் நைன்டீனில் இந்த பேரண்ட்ஸ் பேட்டரியா பிஏஆர்இஎன்எஸ் பேரண்ட்ஸ் பிஏடிஆர்ஐஏஇ இந்த பேட்டரிய வார்த்தைக்காரணம் விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு பெரும்பாலும் உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளில் நீதிமன்றத்தையே நாம் வந்து பேரண்ட்ஸ் பேட்டரியா அது அப்படின்னு சொல்லி தான் நம்ம அஃபிடவிட்டில் மென்ஷன் பண்ணி நீங்கள் தாய் தந்தை ஸ்தானத்தில் நீதி வழங்கும் இடத்தில் இருக்கிறீங்க அதனால் இந்த வழக்கில் நீங்கள் பாதிக்கப்பட்ட அடிப்படை உரிமை பாதிக்கப்பட்ட எங்களுக்கு தீர்வு தரணுன்றது வழக்கமாக பயன்படுத்தப்படக்கூடிய இது இந்த டாக்டர்ன் ஆஃப் பேரண்ட்ஸ் பேர்யா அடுத்து டாக்டரின் ஆஃப் ஸ்டர் டெசிசஸ் அண்டர் த ஸ்டர் டெசிசஸ் ரூல் எ பிரின்சிபிள் ஆஃப் லா விச் கேஸ் பிகம் செட்டில்டு பை எ சீரியஸ் ஆஃப் டெசிஷன்ஸ் ஜெனரலி இஸ் பைண்டிங் ஆன் த கோர்ஸ் அண்ட் சுட் பி ஃபாலோட் இன் சிமிலரி கேஸ் திஸ் ரூல் இஸ் பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்சி and public policy and uh, although generally it should be strictly adhered to by the courts it is not universally applicable um, corpus juris secundum as referred in uh, case law magdul versus uh, manbari ar 1958 supreme court 918 and also in Saurashtra cement and chemical Industries limited versus Union of india 2001 எஸிசி நைன்டி ஒன் ஒன் சிக்ஸ்டின் பெராஸ் தேர்ட்டி த்ரீ டாக்டர் ஆஃப் ஸ்டர் டிசீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரே ஒரே சப்ஜெக்ட் மென்று ஒரே குறிப்பிட்ட காரணங்கள் செயல் ஏற்ற வழக்குகளுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமோ ஒரு வழிகாட்டுதல்களோட தீர்ப்புகளை அடிக்கடி திரும்ப திரும்ப கொடுத்துட்டே வருவாங்க அந்த தீர்ப்புகள் வந்து கோர்ட் மற்ற கீழமை நீதிமன்றங்களை கட்டுப்படுத்தும் சீரியஸ் ஆஃப் டிசிசன் தொடர்ச்சியான தீர்ப்புரைகள் ஜெனரலி இஸ் பைண்டிங் ஆன் த கோஸ் சுட் பி ஃபாலோட் இன் சிமிலர் கேஸஸ் திரும்ப திரும்ப வழக்கு ஒரே காசு ஆஃப் ஆக்சனுக்காக உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் வரக்கூடாது அப்படின்றத தவிர்க்கிறதுக்காக இந்த டாக்டர் ஆஃப் ஸ்டேர் டிசிஸ் உச்ச நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இந்த ஸ்டாக்டன் ஆஃப் ஸ்டர்டிசீஸுக்கு கார்பஸ் ஜூரிஸ் செகண்டம் அப்படின்ற டைமை கேஸ்ல மதுல் வர்சஸ் மான்பாரி ஏஆர் நைன்டீன் ஃபிஃப்டி எயிட் சுப்ரீம் கோர்ட் நைன்டீன் நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டீனில் தெரிவிச்சிருக்காங்க ஜுடிஷியல் டிசிப்ளினரின்ற ஒரே மாதிரியான தீர்ப்பு இருக்கணுன்ற அந்தத்துலேயும் சொல்லலாம் ஸோ நீதிமன்ற தீர்ப்புகளில் இந்த டாக்டரேட் ஆஃப் ஜதர் டிசிஸும் டாக்ட்ரேட் ஆஃப் பேரண்ட்ஸ் பேட்ரியாவும் ரொம்ப முக்கியத்துவம் வைக்கக்கூடியது அது தொடர்புடையதை அடுத்தடுத்த பகிர்வுகளில் பகிர்ந்துக்கிறேன் ஃபீல் ஈஸ் தேட்ஸ் த ஹெல்த் கோ கட் ரூல் யூர் ஓன் ஹாரின்னா தேங்க்யூ